உங்கள் மகனை இங்கே வைத்திருக்கும் அளவிற்கு இந்த பள்ளி மோசமானதல்ல, உங்கள் மகனை போன்ற வடிகட்டி முட்டாளை நாங்கள் பார்த்ததில்லை என்று சொல்லி, இவையெல்லாம் அவருடைய சொத்துக்கள் தான். சாலையிலே இருந்து பார்த்தால் சோலையாக தெரிகிறதல்லவா? அதற்கு காரணம் எங்கேயோ இருக்கிற ஒரு மனிதன், மன வளர்ச்சி குன்றியவனாக, ஒன்றுமே தெரியாது என்று ஒதுக்கப்பட்டவனாக வளர்ந்தவன். எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவன் எப்படி இருப்பான் சமுதாயத்திலே? அவன் கண்டுபிடித்துதான் இது. இவன் மனித குரங்கு தான் அவன் பள்ளியிலே எல்லாம் பரிகசிப்பார்கள். ஒரு நிலையிலே பள்ளிக்கு செல்ல வேண்டுமா கூடாதா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் அன்றைக்கு இருந்தது. இருந்தாலும் கூட அவர் பெற்ற அந்த 28 முகத்திலெல்லாம் அம்மை தழும்பு. ஆசிரியர் பார்த்தார், இப்படிப்பட்ட ஒரு மாணவனா? பூகோளத்தில் ஒரு கேள்வியை கேட்டார், சொல்ல தெரியவில்லை. அறிவியலில் ஒரு கேள்வியை கேட்டார், சொல்ல தெரியவில்லை. அந்த ஆசிரியர் சொன்னார், கணிதத்தை மட்டும் போட்டுவிட்டால் போதுமா, வாழ்க்கைக்கு இது உதவுமா? இன்றைக்கு கூட அவர் போட்ட கணக்குகளுக்கு ஆங்கில நாட்டிலே இன்றைக்கும் ஆராய்ச்சி கூடம் அமைத்து
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
Edison, என்னுடைய கண்களெல்லாம் கூசுகின்ற அளவிற்கு இந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கிற மின் விளக்குகள். இந்த மின் விளக்குகள் சொந்தக்காரர் யார் தெரியுமா? இதை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் உங்களுக்கு தெரியும், அவருடைய விஞ்ஞான கூட பற்றி எரிந்து விட்டது. இவர் மனநலம் குன்றியவராக கருதப்பட்டு அவர் பள்ளியிலே இருந்து வெளியே அனுப்பப்பட்டார். இவர் யாரும் எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற போது அவருடைய தாய்தான், மகனே உனக்கான பள்ளி இதுவல்ல, உங்களுடைய அவர் எழுதி அனுப்புகிறார், உங்கள் மகனை இங்கே வைத்திருக்கும் அளவிற்கு இந்த பள்ளி மோசமானதல்ல, உங்கள் மகனை போன்ற ஒரு கடைநிலை மாணாக்கன், முட்டாள், வடிகட்டி முட்டாளை நாங்கள் பார்த்ததில்லை என்று சொல்லி ஒரு குறிப்பு எழுதி எடிசனுடைய தாய்க்கு அவருடைய ஆசிரியர் குறிப்பு அனுப்புகிறார். எடிசனுடைய ஆசிரியர் அதை வாங்கி பார்த்து கலங்கி போனார். மகனிடம் சொன்னார், என்ன எழுதியிருக்கு என்று சொல்லி எடிசன் கேட்டபோது சொன்னார், மகனே உங்களுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுப்பதன் அளவுக்கு எங்களுக்கு தகுதியில்லை என்று எழுதியிருக்கிறார்கள் இங்கே, ஆகவே நீ கவலைப்படாதே என்று சொல்லி அந்த தாய் கொடுத்த ஆறுதல் தான் அவரை மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் இன்றைக்கும் இவையெல்லாம் அவருடைய சொத்துக்கள் தான். சாலையிலே இருந்து பார்த்தால் சோலையாக தெரிகிறதல்லவா? அதற்கு காரணம் எங்கேயோ இருக்கிற ஒரு மனிதன். ஆனால் மூளை வளர்ச்சி குன்றியவனாக, மன வளர்ச்சி குன்றியவனாக, யாருக்கும் ஒன்றுமே தெரியாது என்று ஒதுக்கப்பட்டவனாக வளர்ந்தவன். எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவன் எப்படி இருப்பான் சமுதாயத்திலே? அவன் கண்டுபிடித்துதான் இவையெல்லாம். தொடர்ந்து தோல்விக்கு மேல் தோல்விகள் வரும்போதெல்லாம் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நான் வாழ்ந்து காட்டுவேன், வெற்றி பெறுவேன் என்று சொல்லி இன்றைக்கு உலகத்தினுடைய சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிற மிகப்பெரிய வலிமை ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படிப்பட்டவர் தான். மைக்கேல் ஃபெல்ப்ஸ் உங்களுக்கு தெரியும். இதுவரை நீச்சல் போட்டியிலே 28 தங்கப் பதக்கங்களை யாருமே வாங்கியதில்லை. ஆனால் அவரை அவருடைய சக மாணவர்கள் எல்லாம் அவருடைய கை வந்து மிக நீளமானது, அவருடைய கை அவருடைய முழங்காலுக்கு கீழே இருக்கும். அதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அவரை சொல்வார்கள் மனித குரங்குக்கு ஒப்பானவன் என்று சொல்லி மனித குரங்கு என்று தான் அவருடைய பள்ளிகளை எல்லாம் பரிகசிப்பார்கள். ஒரு நிலையிலே பள்ளிக்கு செல்ல வேண்டுமா கூடாதா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் அன்றைக்கு இருந்தது. இருந்தாலும் கூட அவர் பெற்ற அந்த 28 பதக்கங்களை இன்று வரை யாரும் பெற முடியவில்லை. This record cannot be broken. இது உடைக்கக்கூடிய ஒரு சாதனை அல்ல, முறியடிக்கக்கூடிய சாதனையே கிடையாது. கண்ணுக்கு தெரிந்து. லியனார்டோ டாவின்சி உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவர். ஐன்ஸ்டீனை பற்றி சொன்னார். ஆகவே இதை பற்றிய வெளிநாட்டிலே இருக்கிற மக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். திருமண பந்தத்திற்கு அப்பாற்பட்டு பிறந்தவர். ஐரோப்பிய நாடு என்று சொன்னால் அங்கு மட்டும் தார்மீக நெறிகள் எல்லாம் இல்லை நினைக்கக்கூடாது. திருமண பந்தத்திற்கு மீறி பிறந்தவரை ஒதுக்கி தள்ளிய சமுதாயம் இருந்தாலும் கூட எதை சொன்னாலும் சரி, you name anything, Leonardo da Vinci will be present there. அது கலை, ஓவியம், சிற்பம், விஞ்ஞானம் எதுவாக இருந்தாலும் சரி, லியனார்டோ டாவின்சி போல ஒரு multi dimensional personality the history has never seen. அந்த மாதிரி ஒரு மனிதரை இதுவரை சரித்திரம் பார்த்தது கிடையாது. அவ்வளவு தூரம் ஏன் வெளிநாட்டிற்கு போக வேண்டும்? நம்முடைய ராமானுஜர் எடுத்துக்கொள்ளுங்கள். முகத்திலெல்லாம் அம்மை தழும்பு. ஆசிரியர் பார்த்தார், இப்படிப்பட்ட ஒரு மாணவனா? பூகோளத்தில் ஒரு கேள்வியை கேட்டார், சொல்ல தெரியவில்லை. அறிவியலில் ஒரு கேள்வியை கேட்டார், சொல்ல தெரியவில்லை. சாதாரண தமிழிலே கேட்டார், சொல்ல தெரியவில்லை. எதுவுமே தெரியாது. அவருடைய தாயார் சொன்னார், தந்தையார் சொன்னார், கணிதம் நன்றாக போடுகிறார் என்று சொல்லி அந்த ஆசிரியர் சொன்னார், கணிதத்தை மட்டும் போட்டுவிட்டால் போதுமா? வாழ்க்கைக்கு இது உதவுமா? எல்லா அனைத்து பாடங்களிலுமே நன்றாக தேர்ச்சி பெற்றால் தானே வாழ்க்கையில் உயர முடியும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு கூட அவர் போட்ட கணக்குகளுக்கு ஆங்கில நாட்டிலே இன்றைக்கும் ஆராய்ச்சி கூடம் அமைத்து விடை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் இன்று வரை. அதுதான் ராமானுஜன். அவர் நமது நாட்டிலே பிறந்தவர். செந்தமிழ் நாடு என்னும் போது என்ப தேன் வந்து பாயுது காதலி என்று சொல்லி சொன்னான். மதுரையிலே ஒரு பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்தார், ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்தார் பாரதி. அங்கே ஒரு கவிதை போட்டி நடந்தது. அந்த கவிதை போட்டியிலே இவரை பங்கு கொள்ள சொன்னார்கள். அந்த கவிதை போட்டியிலே முதல் பரிசு 500 ரூபாய். நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், பாரதி நீங்கள் சென்று அந்த கவிதை போட்டியிலே பங்கு கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அவர் சொன்னார், நம்முடைய தகுதிக்கு இது அவ்வளவு சரி வராது என்று சொல்லி சொன்னார். இருந்தாலும் கூட நண்பர்கள் விடவில்லை. He was suffering from poverty. அடுத்த வேளை உணவுக்கு அல்லாடுகின்ற ஒரு குடும்பத்திலே இருந்தவர். இருக்கிற அரிசியெல்லாம் அள்ளி குருவிக்கு போட்டுவிட்டு அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்கிறார் செல்லம்மா என்று சொல்லி செல்லம்மாவை பார்த்து மனைவி பார்த்து கேட்கிறவர். ஆகவே 500 ரூபாய் என்பது அவ்வளவு பெரிய தொகை அந்த காலத்தில் அவருக்கு பொறுத்தவரை.
ஆனால் சொன்னார்கள், நீங்கள் சென்று ஒரு பாடல் எழுதி கொடுங்கள் என்று சொல்லி அந்த கவிதை போட்டியிலே அவரும் சென்று பங்கெடுத்தார். பங்கெடுத்து கவிதை எழுதி முடித்து விட்டு வந்து விட்டார். ஒரு வாரம் கழித்து கவிதை போட்டியிலே முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இவரும் சென்றிருக்கிறார். முதல் பரிசு 500 ரூபாய், இரண்டாவது பரிசு 300 ரூபாய், மூன்றாவது பரிசு 200 ரூபாய். முதல் பரிசு உனக்குத்தான் கிடைக்கும் பாரதி என்று நண்பர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். முதல் பரிசு போட்டி அறிவிக்கப்பட்டு முதல் பரிசு அறிவிக்கப்படுகிறது. அது 500 ரூபாய். பாரதி கிடைக்கவில்லை. யாரோ ஒருவர் எழுதிய பாடலுக்கு கொடுக்கப்படுகிறது. யாரோ ஒருவர் எழுதிய பாடலுக்கு. இரண்டாவது பரிசு 300 ரூபாய், அதுவும் யாரோ ஒருவர் எழுதிய பாடலுக்கு கொடுக்கப்படுகிறது. பாரதியுடைய கண்களிலே கண்ணீர். 500 ரூபாய் பரிசு கிடைக்கவில்லை, 300 ரூபாய் கிடைக்கவில்லை. எழுந்து வெளியே சென்று விடலாமா நினைக்கிறார். மூன்றாவது பரிசு அறிவிக்கப்படுகிறது. மூன்றாவது பரிசு பாரதிக்கு 200 ரூபாய் கொடுக்கிறார்கள். நமது பாடலுக்கு மூன்றாவது பரிசா, இது வாங்கலாமா என்று சொல்லி வெளியிலே செல்ல எத்தனித்தவரை அவர் நண்பர்களெல்லாம் அழைத்து வந்து, பாரதி 200 ரூபாய் என்பது உங்களுக்கு தெரியும், வாங்கி கொடுங்கள் என்று சொல்லி சொன்னார்கள். 200 ரூபாய் வாங்கி கொண்டார் பாரதி கண்ணிலே கண்ணீருடன். என்னுடைய பாடலுக்கு மூன்றாவது பரிசா? அகிலமெல்லாம் போற்றுகின்ற மிகப்பெரிய பாடலை எழுதியிருக்கிறேனே, இந்த பாடலுக்கு 300 ரூபாய் பரிசா என்று கேட்டார். அவர் கேட்ட கேள்விக்கு அங்கே யாரும் பதில் சொல்லவில்லை. ஆனால் காலம் பதில் சொன்னது. அந்த முதல் பரிசு 500 ரூபாய் பெற்ற பாடலும் அந்த இரண்டாவதாக 300 ரூபாய் பரிசு பெற்ற பாடலும் இன்றைக்கு கால வெள்ளத்திலே கரைந்து விட்டது, யாருக்கும் தெரியாது. ஆனால் பாரதி எழுதிய மூன்றாவது பாடல் இருக்கிறது அல்லவா, மூன்றாவது பரிசு பெற்ற பாடல், அதுதான் செந்தமிழ் நாடென்னும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் முந்தையர் உங்களுக்கு தெரியும், ஒரு சக்தி பிறக்கிறது மூச்சில் என்று சொல்லி சொன்னார். அந்த பாடலுக்கு அந்த காலத்தில் கிடைத்தது 200 ரூபாய். ஆகவே மாணவ செல்வங்களை கலங்கி நிற்காதீர்கள். அந்த பாரதிக்கு எல்லா பாடங்களிலும் மிக திறமையாக இருக்கிற பாரதிக்கு கணிதம் சுட்டு போட்டாலும் வராது. ஆனால் அவர் கவலைப்படவில்லை. கணித பாடத்திலே வேப்பங்காயனை எப்படியே கசந்து விட்டது அவருக்கு. 10வது வகுப்பை தாண்டாதவர். அத்தமும் வாழ்வு அகத்து மட்டே விடியம் பொழுக மெத்திய மாதர் வீதி மட்டே இருகை தலைமையில் வைத்து விம்மி விம்மியாடு மைந்தர சுடு காடு மட்டே என்று எழுதினார். 10ஆம் நூற்றாண்டிலே தமிழகத்திலே வாழ்ந்த ஒரு மகா முனிவர். இந்த உலகத்திலே இருக்கிற இயற்கையும் மரணம் நிலையானது, இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஒரு மனிதன் பிறந்தால் அவன் இறந்தே தீர வேண்டும். தெருவிலே சென்று கொண்டிருந்தார். சென்று கொண்டிருக்கும் போது ஒரு பிணத்தை வைத்து அழுது கொண்டிருந்தார்கள். அவர் பாடினார், பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்து போலம் பூண்டோடு ஆடி முடித்து செத்து கிடக்க பிணத்தருகே சாக போகும் பிணங்கள் எல்லாம் கத்தும் கணக்கென கான் என்று சொல்லி சொன்னார். தன்னுடைய தாய் இறந்த போது சொன்னார், சொல்லி அனுப்புங்கள் வருகிறேன் என்று சொல்லி சொன்னார். அவருடைய தாயும் ஒரு நாள் இறந்து விட்டார்.
அவர் அங்கே இல்லை. அந்த தாயுடைய சவத்தை எடுத்து வந்து இடுகாட்டிலே வைத்து, சுடுகாட்டிலே வைத்து, அந்த தாயுடைய உடலை சுற்றி சாணத்தினால விறகு வரட்டிகளை எல்லாம் அடுக்கி மேலே விறகு கட்டைகளை வைத்து சிதை மூட்டுவதற்கு தயாராக இருந்தார்கள். அந்த நேரம் பார்த்து ஓடி வந்தார். வந்து, என்னை பெற்றெடுத்த தாயை விறகு கட்டை வைத்தா எரிக்கிறீர்கள் என்று சொல்லி ஊர்க்காரர்களிடத்தில் கோபமாக கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், உன்னை பெற்ற தாயை மட்டுமல்ல, எங்களை பெற்ற தாய்களை கூட நாங்கள் விறகு கட்டைகளை வைத்துத்தான் எரிக்கிறோம் ஐயா. இது ஏதாவது தவறு இருக்கிறதா? இதுதானே உலக வழக்கம், நியதி என்று கேட்டபோது, இல்லை இல்லை, என்னுடைய தாயை அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடிதுள்ள மறப்பவர் மனிதர் இல்லை என்று சொன்னான். துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே நம்மை சுகம் பட வைத்திடும் கருணை வெள்ளம். அந்த அன்னையை 10 மாதம் தன்னுடைய வயிற்றிலே, தன்னுடைய கருவறையிலே, பஞ்சுமத்தியிலே வைப்பதை போல வைத்தென்னை பாராட்டினால், போற்றினால், சீராட்டினால் அல்லவா, அவளை நான் வாழை மட்டையை வைத்து எரிப்பேன் என்று சொல்லி சொன்னார். வாழை மட்டையை வைத்தா எரிப்பீர்கள் என்று கேட்டபோது ஆம் என்று சொல்லி சொன்னார். அந்த சவத்தை அங்கே விட்டு விட்டு சென்று விட்டார்கள். பக்கத்திலே இருக்கிற தோப்புக்கு சென்று அரிவாளை எடுத்தது வாழை மட்டையை வெட்டி வந்து தன்னுடைய தாயுடைய சவத்தை சுற்றி அடுக்கி 10 பாடல்களை பாடினார். முன்னமிட்டத்தை முப்புறத்திலே, பின்னரிட்டத்தை தென்னிலங்கையிலே, என் அன்னையிட்டத்தை அடிவயிற்றிலே, யானுமிட்டத்தை மூழ்க மூழ்கவே என்று பாடினார். பச்சை வாழை மட்டை பற்றி எரிந்த காட்சி இங்கே வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நண்பர்களே. அதான் பட்டினத்தார். அந்த பட்டினத்தாரை படித்து படித்து வீதி வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று எழுதினார் கண்ணதாசன். கடைசி வரை யாரோ என்று எழுதினார். அந்த பட்டினத்தார் எழுதினார், அத்தமும் வாழ்வு அகத்து மட்டே வெளியம்பொழுக மெத்திய மாதிரி வீதி மட்டே, இருகை தலைமையில் வைத்து விம்மி விம்மி அழு மைந்திர சுடு காடு மட்டே, பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவம் என்று சொல்லி பட்டினத்தார் எழுதினார். பின்னால் வருவது பாவ புண்ணியம், நம்முடன் கூட வருவது வீதி வரை மனைவி, வீடு வரை உறவு, வீடு வரை மனைவி, வீதி வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யார் என்று கண்ணதாசன் எழுதிய போது பாதகாணிக்கு படத்திற்காக அந்த பாடல் பதிவு செய்யப்படுகிற காட்சி. டி.எம். சவுந்தரராஜன் அந்த பாடலை பாடுகிறார். அவருக்கு ஒரு சிறு சந்தேகம். அவரும் ஆன்மீகத்தில் மிக நாட்டம் உடையவர், முருகப்பெருமானை தன்னுடைய நெஞ்சத்திலே வைத்து வணங்குகிறவர். அவர் கண்ணதாசனிடத்தில் கேட்கிறார், ஐயா, பட்டினத்தார் சொன்னார் கடைசி வரை உடன் கூட வருவது பாவ புண்ணியம் என்று சொன்னாரே, நீங்கள் எழுதியிருக்கிறீர்களே, யாரோ என்று எழுதியிருக்கிறீர்களே, எதற்காக இந்த வேறுபாடு என்று கேட்டபோது கண்ணதாசன் சொன்னார், பாவ புண்ணியத்தை பற்றி பட்டினத்தார் பேசினால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், கண்ணதாசன் பேசினால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்காகத்தான் கடைசி வரை யாரோ என்று எழுதினேன் என்று எழுதினார். காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன் படைத்ததனால் நான் இறைவன் என்று சொல்லி, நான் ஆங்கில இலக்கியம் படித்தவன், முதுகலை இலக்கியம் படித்தவன், கீட்ஸை பற்றி, ஷெல்லியை பற்றி, வேர்ட்ஸ்வத்தை பற்றி எல்லாம் படித்திருக்கிறோம். இறைவனுக்கு ஒப்பாக ஒரு கவியை இந்த உலகத்திலே ஒருவன் சொல்லிக் கொண்டான் என்று சொன்னால் கண்ணதாசன் மட்டும்தான். உலகமெல்லாம் கவிக்கு சக்கரவர்த்தி இருக்கிறான் என்று சொன்னால் கம்பன் மட்டும்தான். கொங்கு நாட்டிலே இருந்தவன், சடையப்போழலுடைய அந்த கொடையிலே வளர்ந்தவன். கவிக்கு சக்கரவர்த்தி ஒருவர் இருக்கிறான் என்று சொன்னால் கண்ணதாசன், கம்பன். அந்த கம்பனை பற்றி சொல்லுகிறான் கண்ணதாசன். தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வார்த்தை கேட்டு நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து, கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளரிப்பாள் என்று சொல்லி பள்ளமிட்ட ராகவனின் அம்பு அது பாடல் அல்ல உண்மை என்று நம்பு என்று சொல்லுகின்றான். 10,000 பாடல் முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று சொல்லி சொன்னான். அது மட்டுமல்ல, கம்பனையும் தன்னை ஒப்பிடுகிறான். எப்படி? கம்பனெனும் மாநதியில் கால் நதி போல் ஆவதென நம்புகிறேன் பாட்டெழுதும் நானோ, அந்த நாயகன்தான் என்ன நினைப்பானோ, காலமெனும் ஆடியிலும் காற்று மழை ஊடியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று சொல்லி சொன்னான் கண்ணதாசன். அப்படிப்பட்ட கண்ணதாசன் 10வது வகுப்பை தாண்டாதவர். அப்படிப்பட்ட புகழுக்கு சொந்தக்காராய் கண்ணதாசன் 10வது வகுப்பை தாண்டாதவர். மறந்துவிடக்கூடாது நண்பர்களே. சச்சின் டெண்டுல்கர் hundreds hundreds hundred hundreds என்று சொன்னால் நினைத்து பார்க்க முடியுமா? சொல்லும் போதே மூச்சு வாங்குகிறது என்று சொன்னால் இதை செய்வதற்கு எவ்வளவு தூரம்? மிகப்பெரிய ஹோட்டல் விடுதிக்கு சொந்தக்கார ஓபரா இன்றைக்கு இந்தியாவினுடைய ஹோட்டல் தொழிலுக்கு ஒரு இலக்கண வகுத்தவர் ஓபராய். ஆனால் அந்த காலத்திலே அவர் வேலை செய்து கொண்டிருந்தது சர்வராக ஒரு ஹோட்டல் இல்லை, ஒரு உணவு விடுதியில். ஷாருக் கான் உங்களுக்கெல்லாம் தெரியும். பிலிம் செட்டுக்கு சென்று அங்கே நேர்முக தேர்வுக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டபோது 20 ரூபாய் கிடையாது. அந்த 20 ரூபாய் கடன் வாங்கி சென்றவர் ஷாருக் கான். இவர்களெல்லாம் இவ்வளவு பெரிய உச்சங்களை அடையும் போது நீங்கள் ஏன் அவ்வளவு பெரிய உச்சங்களை எல்லாம் அடைய முடியாது? சிந்திக்க நண்பர்களே. உங்களால் முடியும், நிச்சயமாக முடியும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.